அத்தனை சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. பாராளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் மன்னிப்பு கோரிய மன்னிப்பு கோரி ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. சார், இது சம்பந்தமாக இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக என்னுடைய சேனலுக்கு புதிதாக வருபவர்கள் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சுவிட்சர்லாந்தில் இருந்து இருந்து ஜெர்மனுக்கு போயிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் சுவிட்சர்லாந்தில் வந்து அங்கே தன்னுடைய மீட்டிங் கூட்டங்களில் வந்து சந்திக்க வேண்டிய அரச பிரதிநிதிகளை சந்தித்ததாக சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி ஜெர்மனிலும் ரெண்டு நாட்கள் அங்கே வந்து சந்திக்க வேண்டிய அரச பிரதிநிதிகளை அல்லது வந்து சம்பந்தப்பட்ட பிரதிநிதிகளை சந்திப்பதற்காக தான் அங்கே சென்றிருப்பதாக சமூக வலைத்தளங்களில் வந்து பகிர்வு வந்து நேற்று பகிர்ந்திருந்தார். இது சம்பந்தமாக நிறைய கருத்துக்கள் இப்போ வந்து பரவலாக பேசப்படுகிறது. டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் ஐரோப்பாவில் வந்து சுற்றி கொண்டு திரிகிறார், என்ஜாய் பண்ணி கொண்டு திரிகிறார், அது மட்டும் இல்லாமல் கெத்தெடுத்து கொண்டு திரிகிறார், அல்லது வந்து ஜாலியாக திரிகிறார். இப்படி நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. அது அவருடைய தனிப்பட்ட பிரச்சனை. அது சம்பந்தமாக இதில் பேச வரல. சமூக ஊடகங்களில் தொடர்ச்சியாக பரவலாக பேசப்பட்டு வந்த விஷயம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் ஐரோப்பாவில் வாழ்கின்ற ஆண்களை தரக்குறைவாக பேசிவிட்டார், அல்ல இருக்கிற இங்கே பெண்களை இழிவாக பேசிவிட்டார், இப்படி என்ற ஒரு பிரச்சனையும், அதே போல இலங்கையில் இருக்கின்ற வடபகுதி தமிழ் இளைஞர்கள் வந்து போதை வஸ்துக்கு அடிமையாகிவிட்டார்கள் அப்படின்ற ஒரு பிரச்சனையும் இங்கே பேசப்பட்டது. இதனால கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பொது வழியில மன்னிப்பு கேட்க வேண்டும் அப்படி என்று சொல்லி பரவலாக ஒரு கருத்து இங்கே முன்வைக்கப்பட்டது. ஆனால் தொடர்ச்சியாக அவர் அந்த கருத்தை வந்து மன்னிப்பு கேட்கவோ அல்லது பின்வாங்கவோ இல்லை அப்படின்னு சொல்லலாம். ஆனால் சமூக ஊடக பரப்பில் இது ஒரு பெரிய ஒரு பேசு பொருளாக காணக்கூடியதாக இருந்தது. எல்லாருமே என்ன சொல்வது, தொண்ணூறுக்கு முற்பட்ட பிறந்தவர்களும் சரி, தொண்ணூறு பிறகு பிறந்தவர்களும் சரி, ரெண்டாயிரம் கிட்ஸுகளும் சரி, எல்லாருமே இந்த விஷயத்தை வந்து பெரிதாக ஊதி பெருப்பித்து விட்டார்கள் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஒரு சில விடயங்களை நாங்கள் கடந்து போகின்ற பட்சத்தில் வந்து அந்த விடயம் அப்படியே இல்லாமல் போய்விடும். இது தொடர்ச்சியாக ஒருவர் பேசுகின்ற பொழுது அதுக்கு மறுதளித்து கருத்து சொல்கின்ற பொழுது அந்த பிரச்சனை கூடிக்கொண்டு போகும். அதில் அது எல்லா விஷயங்களும் வந்து அநேகமாக பொருந்தும். அந்த வகையில் அண்மை காலமாக எங்களுடைய இலங்கையினுடைய பிறப்புல அல்ல தமிழர்களுடைய வாய்ச்சொற்களாக பேசப்படுகின்ற விஷயம் இந்த செவ்வந்தி, இசாரா செவ்வந்தியினுடைய விஷயம். அது மட்டும் இல்லாமல் யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற பலர் இதுகளுக்குள்ள வந்த தொடர்புல இருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் எவ்வாறான இந்த பாதாள கோஷ்டியோடு என்னென்ன தொடர்புகள் வந்தது, இப்படிப்பட்ட விஷயங்கள் ஒரு பக்கம் பேசு பொருளாக இருந்தாலும் அதே நேரம் இன்னொரு பக்கம் பேசு பொருளாக இருந்தது ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் பேசிய வார்த்தை பிரயோகம் அப்படி என்றதில் வந்து மாற்று கருத்து இல்லை. இப்படியே இருக்கின்ற பொழுது இந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயத்துக்காக நேற்றைக்கு பொது வழியில டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்தார், நான் பேசியது உங்களுக்கு யாருக்காவது மனசை வந்து பாதிக்கப்படுகின்ற வகையில் இருந்தால் நான் வந்து மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்ற வகையில் தன்னுடைய கருத்தை வந்து கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொல்லியிருந்ததை வந்து காணக்கூடியதாக இருந்தது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது என்னை பொறுத்தவரை இன்னொரு விஷயம் வந்து நாங்கள் எங்களுடைய சொந்த வாழ்க்கையில் நாங்கள் ஒரு கருத்தை வழியில் கொண்டு வருகிறோம் அப்படின்ற பொழுது அந்த கருத்துக்கள் சம்பந்தமாக பல்வேறுபட்ட விமர்சனங்கள் உருவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. ஒரு மனைவியை இன்னொருவர் வந்து கூடாமல் சொல்லிவிட்டார் அல்லது த குறைவாக தரக்குறைவாக சொல்லிவிட்டார் அப்படின்ற பட்சத்தில் அதற்காக நாங்களும் அந்த கருத்தை எதிர்த்தோ அல்லது வந்து அதோடு சம்பந்தமாக ஏதாவது ஒரு கருத்துக்கள் எதிர்கருத்துக்கள் நாங்கள் சொல்கின்ற பட்சத்தில் இந்த கருத்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக ஊடக பரப்பில் எல்லாருமே பார்க்கின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. உறவினர்கள், சொந்தக்காரர்கள், அது மட்டுமில்லாமல் நண்பர்கள், இப்படி எல்லாருமே பார்க்கின்ற பொழுது ஒரு கருத்தை நாங்கள் சொல்கின்ற பொழுது இந்த கருத்தோடு இவர் எதுக்கு முரண்படுகிறார் அல்லது இந்த கருத்தை எதுக்காக இவர் பெரிதாக்குகிறார், இந்த கருத்தை ஏன் ஊதி பெருப்பிக்கிறார் அப்படின்ற பட்சத்தில் இவருக்கும் அந்த சொல்லப்பட்ட கருத்துக்கும் நெருங்கிய தொடர்புகள் இருக்குமா அப்படின்ற ஒரு விஷயம் வந்து இங்கே பார்க்கப்படுகிறது. இந்த விஷயம் இப்படியே இருக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய மனைவி மீது, நாங்கள் மனைவி அல்லது எங்களுடைய கணவன் மீது, எங்களுடைய உறவின் மீது நாங்கள் நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை இல்லாத விளைவாக இன்னொரு நபர் சொன்ன விஷயத்தை நாங்கள் வந்து நம்பி அதனை பெரிதாக்குகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் இங்கே பார்க்கப்படு பார்க்கப்படுகின்ற ஒரு விஷயமாக இருக்கிறது. இன்னொருவர் ஒரு விஷயத்தை நாங்கள் சொல்கிறார் அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் அந்த விஷயத்துக்கும் எங்களுக்கும் பொருத்தம் இல்லாத பட்சத்தில் நாங்கள் அதனை கடந்து போவது சிறப்பான விஷயம். ஒருவர் ஒரு விஷயத்தை சொல்கிறார் என்ற பட்சத்தில் நாங்கள் அதுக்காக நாங்கள் கருத்து சொன்னோம்னு சொன்னால் எங்களை சுற்றி இருக்கின்ற சுற்றத்தார் அல்லது எங்களுடைய நெருங்கியவர்கள், நண்பர்கள் எல்லாரும் அதனை பார்க்கின்ற பொழுது எதற்காக இந்த நபர் இந்த விஷயம் சம்பந்தமாக பேசுகிறார் அப்படின்ற ஒரு பிரச்சனை எழுகிறது. அதனால நான் ஏற்கனவே நேற்றைக்கு பகிர்ந்த வீடியோன்னு சொல்லி இந்த விஷயம் தான். ஒரு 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 இடத்துல ஒரு கருத்து வந்து விட்டது என்று சொன்னால் அந்த கருத்தை கடந்து போயிட்டோம் என்று சொன்னால் அந்த கருத்துக்கு எதிர்கருத்து வராத வகையில் வந்து பிரச்சனைகள் வராது. நாங்கள் எதிர்கருத்துக்கள் சொல்ல போகின்ற பொழுது நிறைய பிரச்சனைகளை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக நாங்கள் எதிர்கொள்ள வேண்டிய விஷயம் இருக்குது. நாங்கள் பொது வழியில் அல்ல சமூக ஊடகத்தில் ஒரு கருத்தை முன்வைக்கிறோம் அப்படின்னு சொன்னால் அவ்வளவுக்கு அவ்வளவு எதிர்கருத்துக்களும் எங்களை வந்து சேர்வது அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு கணவன் மனைவி உறவு என்பது வந்து கடவுளால் நிச்சயிக்கப்பட்ட உறவு. அதில் வந்து யாருமே விரிசல் வரக்கூடாது. எங்களுடைய கணவன் அல்லது என்னுடைய எங்களுடைய மனைவி, என்னுடைய மனைவி, என்னுடைய கணவன் வந்து எப்படிப்பட்டவர் அப்படின்ற விஷயம் அந்த கணவனுக்கும் அந்த மனைவிக்கும் தெரியும். இன்னொருவர் தான் சொல்லி அந்த கணவனையோ அல்ல அந்த மனைவியோ வந்து தரக்குறைவாக இன்னொருவர் சொன்னதால அதனுடைய தரம் குறைஞ்சு போவது போக போவதில்லை. இது நாங்கள் வந்து ஒரு கருத்துக்களை சொல்கின்ற பொழுது இன்னொருவருக்கு வந்து அது இடம் கொடுப்பதற்கான வாய்ப்புகளை அளிக்கிறது. என்னுடைய மனைவி நல்லவளா இல்லையா உத்தமியா அப்படின்ற விஷயம் எனக்கு தெரியும் அப்படி என்று சொல்லி ஒரு உறுதி பண்போடு நாங்கள் இருக்கின்ற பட்சத்தில் வந்து யார் என்ன கருத்துக்கள் சொன்னாலும் அந்த கருத்துக்கள் வந்து பொது வழியில் எடுபட மாட்டாது. இதுக்கு கருத்து இந்த கருத்துக்கு நாங்கள் மறுதளிப்பு கருத்து நாங்கள் சொல்வோமாக இருந்தால் நிச்சயமாக இந்த கருத்துக்கள் வந்து பிரச்சனைகளை கொண்டு வந்துவிடும். அது வந்து நீங்கள் பொது வழியில் உங்களை பார்ப்பவர்கள் அந்த கருத்துக்களுக்கு வந்து மறுதளிக்காமல் உங்களுக்கு ஆதரவான கருத்துக்களை சொன்னாலும் உள்ளுக்குள்ள உட்பூசலாக வந்து அவர்களுக்கு உங்களுக்கான எதிர்கருத்துக்களை சொல்வதற்கான அளவுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நான் இதுக்காக நான் நான் தொடர்ச்சியாக நான் சொல்றேன், நான் டாக்டர் அர்ச்சுனா அவர்களுக்காக துதி பாடுறதுக்காக இந்த கருத்தை நான் சொல்றேன். இந்த கருத்து வந்து நாங்கள் பொது வழியில் நாங்களே எங்களுடைய குடும்ப கௌரவத்தை நாங்கள் வெளியில கொடுப்பதற்கான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுக்குறோம் அப்படின்றது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. நீங்கள் ஏற்றுக்கொள்ளாவிட்டால் அந்த கருத்தை வந்து நீங்கள் மன்னிச்சு கொள்ளுங்க, கல்ல கடந்து போங்க. நாங்கள் என்னுடைய கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள். அதே மாதிரி இன்னொரு விஷயம் வந்து இதோட இணைச்சு கொண்டு இந்த வீடியோ முடிக்கிறேன். அதாவது அண்மையில் இந்த யாழ்ப்பாணத்தினுடைய போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற பெரிய ஒரு விஷயம் என்னென்று சொல்லி ஊடகங்களில் பெரிதாக பேசப்படுகிற ஒரு விஷயம், டாக்டர் அர்ச்சுனா அவர்களோடு ஒரு காலத்தில் ஒன்றாக பயணித்தவர், அதுக்கப்புறமாக முரணான கருத்துக்கள் வருகின்ற பொழுது பிரிந்து நின்றவர். அவர் ஊடக மையத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தனக்கு யாழ் போதனா வைத்தியசாலையில் இடம்பெற்ற அத்தனை விடயங்களையும் வந்து ஊடக மையத்தில் தெரிவிச்சிருக்காரு. எப்படி யாழ் போதனா வைத்தியசாலையை தனக்காக என்னென்ன அநீதிகள் இழைக்கப்பட்டது, தன்னை எப்படியெல்லாம் வைத்தியத்தை வைத்தியசாலையில் இருப்பவர்கள் எப்படி தனக்கு மீது அநீதியை விதைத்தார்கள் அப்படின்ற விஷயத்தை வந்து ஊடக பரப்புல குறிப்பிட்ட நபர் பரப்பி இருக்கிற விஷயம் வந்து பரவலாக காணக்கூடியது. இந்த விஷயத்தை நீங்கள் பார்க்காதவர்கள் நான் முடிஞ்ச அந்த வீடியோ தரவிறக்கம் செய்யலும் சொன்னால் இறக்கி இந்த வீடியோட இணைச்சவுடன் ஃபுல்லாக பாருங்க. பார்க்கின்ற பொழுது சொல்லக்கூடியதாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவர் சொன்ன விஷயம், கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் முற்றிலும் உண்மை. அதை வந்து நான் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு கடப்பாடில் இருக்கிறோம். அவர் சொன்ன அத்தனை விஷயங்களும் வந்து வைத்தியசாலையில் நடக்கிறது அப்படின்ற மாதிரியான அந்த கருத்துக்கள் தொடர்ச்சியாக பகிரப்பட்டிருக்கின்றன. முடிஞ்சவரை நான் அந்த கருத்துக்களை தரவிறக்கம் செய்து நான் உங்களோட பய இந்த வீடியோட இணைச்சு விடுறேன், பாருங்க. உண்மையில சில விஷயங்கள் இந்த நபர் இருந்தால்தான் நடக்கும் அப்படின்னு ஒரு கட கடப்பாட்டுக்குள்ள வந்து இருக்கிறது. அதே போல நான் நேற்றைக்கு மேல இந்த சமூக ஊடகங்களில் வந்து பார்க்கின்ற பொழுது ஒரு சிலர் டாக்டர் அர்ச்சுனாவுக்கு எதிரான கருத்துக்கள் சொன்னவர்கள் மீது அவர்கள் பற்றிய தனிப்பட்ட பார்வை, அவர்கள் எப்படி என்னென்ன விஷயங்கள் செய்கிறார்கள், அவர்கள் மக்களுக்காக என்னென்ன விஷயங்கள் செய்திருக்கிறார்கள் அப்படி என்று சொல்லி அந்த குறிப்பிட்ட நபர்கள் மீதும் தாக்குதல்களுக்கான வீடியோக்கள் வந்து சமூக ஊடக பரப்பில் வந்திருக்கிறத வந்து காணக்கூடியதாக இருக்குது. உண்மையில இது கவலைக்குரிய ஒரு விஷயம் என்று சொன்னால், இப்போ ஒருவர் கருத்தை வெளியிட்டார்னு சொன்னால் அந்த கருத்து மறுதளித்து கருத்துக்கள் சொல்கின்ற பொழுது ஊடக பரப்பில் வந்து தொடர்ச்சியாக இன்னொருவர்கள் மீது அவர்கள் மீதான அவதூறுகள், அவர்களுடைய பழைய குற்றங்களை கண்டுபிடித்து அவர்கள் என்னென்ன தவறுகள் செய்தார்கள் அப்படின்றதை கண்டுபிடித்து அவர்களுக்கு எதிரான கருத்துக்களும் வந்து சமூக ஊடக பரப்பில் இப்போ பேசப்படுகிற ஒரு விஷயமாக இருக்குது. அது குறிப்பாக இந்த டிக்டாக் வலைத்தளமும் அதே மாதிரி ஃபேஸ்புக்கை பொறுத்தவரைங்களை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒருவருக்கு ஒருவர் எதிரான கருத்துக்களை வந்து தொடர்ச்சியாக முன்வைப்பது, இப்போ ஒரு தனிநபர் தாக்குதல் வந்து ஈடுபடுவது, அதை அது மட்டும் இல்லாத தனிநபர் தாக்குதலை வந்து அந்த தனிநபர் இந்த தனிநபரால் இந்த தனிநபர் அந்த தனிநபரால் எப்படி பாதிக்கப்படுகிறார் அப்படின்ற தாக்குதல்கள் எல்லாமே வந்து இந்த சமூக ஊடக பரப்பில் இப்போ பெரிய ஒரு பேசு பொருளாக இருக்கிறது. அதனால கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் அர்ச்சுனா அவர்கள் சொன்ன விஷயம் தவறு அப்படின்றது வந்து தெரிஞ்சாலும் அதை வந்து கடந்து போங்க. அவர் வருகின்ற காலங்கள் அவர் தவறுகள் செய்ய மாட்டார். அது மட்டும் இல்லாமல் பொது வழியில் மன்னிப்பு கேட்க கேட்டுக்க நான் வந்து அது உங்களுக்கு யாருக்காவது மனசில் நோவடிக்கிற மாதிரி இருந்தால் அதுக்காக நான் வந்து பொது வழியில் மன்னிப்பு கேட்கிறேன் அப்படின்னு சொல்லி மன்னிப்பு கேட்டிருக்கிறார். அதனால இந்த விஷயத்தை கடந்து போவோம் அப்படின்னு சொல்லிக்கொண்டு இது சம்பந்தமாக நாங்கள் தொடர்ச்சியாக பேசுகின்ற பட்சத்தில் அந்த பிரச்சனை எங்களுக்கும் ஏதோ ஒரு வகையில் பொருத்தமாக இருக்கும் அல்ல உறுத்தலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி எங்களுடைய நட்பு வட்டாரங்கள் எங்களை சேர்ந்திருப்பவர்கள் ஏதாவது புதிதாக கருத்துக்களை நேரடியாக பேசாவிட்டாலும் மறைமுக கருத்துக்களை வந்து முன்வைப்பதற்கான வாய்ப்பு வாய்ப்புகள் இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் உங்களால் இன்னொருவர் வந்து சமூக ஊடகங்களில் பாதிக்கப்படுகின்ற பட்சத்தில் அவர்கள் உங்களுக்கு மீது அந்த கருத்துக்களை வந்து முன்வைக்கின்ற விஷயம் வந்து சமூக ஊடக பரப்பில் காணக்கூடியதாக இருக்கிறது. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இது பற்றி எங்களுடைய கருத்துக்களை என்னோட பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி, வணக்கம்.
போராளி. ரெண்டாயிரத்தி ஒன்பது வைகாசி பதினெட்டுக்கு பின்னர் தமிழ் மக்களின் அனாதாரமான நிலை கண்டு எனது அனைத்து வியாபாரிகள் வியாபாரங்களையும் அனைத்து தொழிலையும் புறம் தள்ளி தொடர்ச்சியாக ஒரு சமூக பிரச்சனைகளை கையாளுகின்ற ஒரு நபராக அடக்குமுறைகளுக்கு எதிரான ஜனநாயக அமைப்பின் தேசிய ஒருங்கிணைப்பாளராக செயற்பட்டு வருகின்றேன். கடந்த காலங்களில் அர்ச்சுனாவால் வெளிக்கொணரப்பட்டிருந்த விடயங்களில் அதன் கதாநாயகனாக தங்கமுத்து சத்தியமூர்த்தி அவர்கள் இருந்துள்ளார். இதை நாங்கள் அலசி ஆராய்ந்து சென்ற வேளை அர்ச்சுனாவினால் வெளிக்கொணரப்பட்ட அனைத்தையும் பெரும்பாலானவற்றை கைவிட்ட போதிலும் சத்தியமூர்த்தி அவர்கள் மீதான குற்றச்சாட்டுகளை, தவறான நடவடிக்கைகளை நடவடிக்கைகளை கைவிடுவதாக இல்லை என நான் பல தடவைகள் கூறியிருந்தேன். இது சம்பந்தமாக ஒரு நாள் கொழும்பில் வெள்ளவத்தை காக்கில்ஸுக்கு முன்பாக என்னை பிடித்து, எனது கையை பிடித்து, ஐயா நான் பிழை செய்ய இல்லை என்று நீண்ட நெடிய நேரமாக கதைச்சு, நீங்கள் வாங்கோ, உங்களுக்கு ஹாஸ்பிட்டலுக்கு வாங்கோ, நான் உங்களுக்கு எல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன், சகல விடயத்தையும் சொல்கிறேன், நீங்கள் கேட்கறதுக்கு பதில் சொல்லுகிறேன் எல்லாம் சொல்லிவிட்டவர். அப்படி இருந்தும் முக்கியமான விஷயத்தை அவரோட கேட்க நான் அந்த விஷயத்தை இதுவரைக்கும் சொல்ல இல்லையே அன்று சொல்லி நான் அவரோட கதைச்சு அதுக்கு பிறகுட்டு அது அப்படியே போய்விட்டது. அந்த நானும் அவரும் கதைத்ததை நட்புக்குரிய மனோஜ் மகேந்திர மனோஜ் மனோஜ் கண்டவர். அதன் பின்பு நான் மனோஜோட போனான். நேற்று முன்தினம் மிக அண்மையில் ஜமுனானந்த டாக்டர் பதவி மாற்றம் பெற்று கொழும்பு பெரிய ஆஸ்பத்திரிக்கு போயிருக்கிறார். அப்போது அந்த அர்ஜுனாவின் சந்தர்ப்பத்தில் அமைச்சர் வந்த வேளை நான் எமர்ஜென்சி கேட்டடியில் இருந்து நான் வீடியோ எனது முகநூல் காணொலி ஊடாக விடயங்களை ஒளிபரப்பிக் கொண்டு அமைச்சரை சந்திக்க முயன்ற வேளை, அதுவும் அமைச்சர்கிட்ட இன்விடேஷனில் தான் தந்திரமாக செக்யூரிட்டி ஆஃபீஸர்ஸை விட்டு என்னை உள்ளுக்கே என்டர் பண்ண முடியலை. இந்த சந்தர்ப்பங்களையே உபயோகப்படுத்த தவிர்த்திருந்தவர். அப்போது உதவி பணிப்பாளராக கடமையாற்றிய எனது தனிப்பட்ட மரியாதைக்கும் கௌரவத்துக்கும் உரிய ஜமுனாந்தா மருத்துவர் அவர்கள் என்னை நேரடியாக வந்து அந்த இடத்தில் கதைச்சு, தம்பி உங்களை போன்ற ஆக்கள் இருக்க வேண்டும், உங்களை போன்ற ஆக்கள் இந்த மக்களுக்காக நீங்கள் இருக்க வேண்டும், செயற்பட வேண்டும், மிகவும் சந்தோஷம், நான் இதிலிருந்து கதைச்சா எனக்கும் பிரச்சனை, நான் போறேன்னுட்டு போயிட்டார். இந்த விஷயத்தை மிக அண்மையில் நான் அவருக்கு வாழ்த்து சொல்லிக்க என்ற முகநூலில் போட்டிருந்தேன். அது மட்டும் இல்லை, ஜமுனானந்தா சார் மருத்துவர் டாக்டர் யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் இருந்த பெரும்பாலானவர்கள் விரும்புவார்கள். அவருடைய பண்பு, அவருடைய மரியாதை அனைவருக்கும் பிடிக்கும். ஒருவரும் ஜமுனானந்தா மருத்துவருக்கு எதிராக ஒருத்தரும் இல்லை என்றே கூறலாம். அப்பேற்பட்ட தங்கமான கடவுள் பக்தியுள்ள மரியாதையான பெருமகனை நான் வாழ்த்தி வணங்கியிருந்தேன். அது சில வேளை சத்தியமூர்த்தி அவர்களுக்கு, மருத்துவர் சத்தியமூர்த்தி அவர்களுக்கு பிடிக்காமல் போயிருந்தே எனக்கு தெரியாது. ஆனால் அந்த ஒரு விஷயம் சொன்னேனே, தம்பி நீங்கள் இருக்கணும், நீங்கள் தொடர்ச்சியாக செயற்படணும், எங்களுக்கு மிக்க சந்தோஷம் விருப்பம் என்று சொல்லிட்டு போனவர். அந்த கதையை நான் இப்போதான் போட்டான். ஏன் தெரியுமோ, நான் முதல் போட்டிருந்தால் பாவம் ஜமுனானந்த ஐயாவை என்னென்னவெல்லாம் செய்தாங்களோ செய்தாரோ தெரியாது. பிறகு நேற்று முன்தினம் எனக்கு ஒரு சின்ன ஒரு ஆக்சிடென்ட் சம்பந்தமாக நான் இருபத்தி நாலாம் வாட்டில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தேன். நான் போய் எனக்கு எக்ஸ்ரே எடுக்க சொல்லி சொன்னோன்னே எக்ஸ்ரேக்கு நானே போய் பழைய பில்டிங்கில் எக்ஸ்ரே எடுத்துட்டு அங்கே போய்க்க அங்கே எக்ஸ்ரே எடுக்கிற பிள்ளை இல்லை. அப்புறம் எங்கேயோ இருந்து ஓடிடுறா, வந்து எடுத்துட்டு திருப்பி வந்து அவ சொல்லிச்சு நம்ம எல்லாம் ஃபோனில் போயிரு நீங்கள் போங்கண்டு. அப்போ நான் சரியான டயர்ட், சீரியஸாக விழுந்து போனேன். அப்போ அதால் பெரிய நோ வந்தது, அஞ்சாறு காயம் உடம்புல இருக்குது. அதை விட எனக்கு உடைஞ்சு போச்சோன்ற ஒரு பயம்தான் இருந்தது. இடது கை ஏற்கனவே இந்த இடது கையில் எனக்கு ஒரு இது நடந்தது. அதால் நான் பயத்தில் நான் சொன்னேன் என்னால் நிற்க முடியலை, எனக்கு ஒரு பெட்டில் கிடக்கணும்னு. அப்போ அங்கே இருந்த நர்ஸ் சொல்கிறா, ஒரு லேடி நர்ஸ், நீங்கள் ஐயா ஐயில் போய் ஏறிக்கிடவங்க. நான் சொன்னேன் இங்கே வாங்க, அது ஒருத்தர் நித்திரை கொண்டுட்டு போன இடம், முதலாவது டிட்டோல் போட்டு டெட்டோல் போட்டு க்ளீன் பண்ணணும். எனக்கு ஒரு வெள்ளை ஒரு துணி கொண்டு தாங்க, நான் அதுக்கு மேலே போட்டுட்டு கிடக்கிறேன். இல்லையா வெள்ளை துணி இல்லை, இங்கே வெள்ளை துணி இல்லையா. அப்போ யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் வெள்ளை துணி பெட்ஷீட் தொடர்ச்சியாக ஏகப்பட்ட ம நோயாளிகள் வந்து கொண்டிருப்பன. இவர்களுக்கென்று ஏகப்பட்ட துணி ஏற்கனவே இருந்தது. இவையெல்லாம் சலவை செய்து தொடர்ச்சியாக மாற்றப்பட்டு காயஞ்சு வந்துடணும். அதுக்கு ஏகப்பட்ட எல்லா வசதிகளும் இந்த இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்குது. அப்போ நான் கடந்த காலத்தில் இந்த ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணப்பட்டிருந்தேன். அப்போ எனக்கு அப்பேற்பட்ட வெள்ளை சீட் தந்தவங்கள். நான் சொன்னேன் எனக்கு ஒரு வெள்ளை சீட் தாங்கோ, என்னை நித்திர நித்திர கொள்ளணும், டயர்டாக இருக்குண்டு. அப்போ இன்னும் ஒரு லேடியும் சொன்னால், இல்லை சரி இருந்தாலும் பார்த்துட்டு வாரண்டு. பார்த்துட்டு வந்து சொல்கிறேன் அங்கே ஒன்றுமே இல்லையே. அப்போ நான் இரண்டு போனேன். என் S twenty five M sixteen pro மேக்ஸே கையில் வச்சுக்கேன். ஏன்னா இந்த கை ஏலாது, இந்த கை பாருங்க ஏலாது. அப்போ இந்த கையால் தூக்க முடியலை. இன்றைக்கு நாங்கள் இங்கே பாருங்க, இந்த கைக்கு நான் பேண்டேஜ் போட்டிருக்கேன். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ரெண்டு செக்யூரிட்டி வருகணும். நான் அங்கால போய் ரெண்டாவது பி சைட்டு அடுத்த சைடில் போய் கதிரையில் இருக்கிறேன். நித்திரை தூங்கிட்டேன். அப்போ இருந்து கொண்டே நித்திரை தூங்கிட்டேன். அப்போ ரெண்டு செக்யூரிட்டி வருகணும், ஆஸ்பத்திரி செக்யூரிட்டி ஆர் தம்பி ராஜாண்டு. நான் திடுக்கிட்டு எழும்பி நான் தான் என்ன இங்கே வாங்க அண்டு அங்கே நர்ஸுக்கு முன்னே கொண்டு போய் வச்சு உங்களோட ஃபோனை தாங்கண்டு. ஃபோனை அழிச்சா தெரியுமண்டு, அது எனக்கு தெரியும், அழிக்க இயலாது, அழிச்சா ரிக்கவர் பண்ணலாமண்டும் எனக்கு தெரியும். அப்போ இந்த ஃபோன் இந்த லேட்டஸ்ட் ஃபோன்களில் எல்லா வசதியும் இருக்குண்டு. நான் இந்த ரெண்டு ஃபோனையும் கொடுத்தேன், நீங்கள் பாருங்கண்டு.
அவர் பார்த்துட்டு சொன்னார், நீர் வெளியில் வேற வேண்டும். நான் சொன்னேன், நான் இப்போ ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணிப்பட்டிருக்கிறேன், நீர் என்ன விரையில, நீர் செக்யூரிட்டி ஆஃபீஸர், மற்றது நீர் என்னட்ட போன் வாங்கலியும் பெர்மிஷன் நீதிமன்ற உத்தரவெடுத்து தான் என்னட்ட வந்து போன் வாங்கணும். இருந்தும் உங்களோட சந்தேகங்களை நிவர்த்தி செய்கிறதுக்காக ரெண்டு போன் இல்லை நாலு போன் உண்டு, நாலு போனையும் எடுத்து கொடுத்துறாங்க. அதை பார்த்துட்டு அவர் போயிட்டார். பிறகு போலீஸ் வருகணும். தமிழ் ஒரு நல்ல வடிவான தமிழ் பொடியன் வந்து லெஃப்ட் அண்ட் ரைட்டாக என்ன பேசுகிறார், மிரட்டுறார். நான் சொன்னேன், என்ன நீர் கண்ட மாதிரி மிரட்டுறீர்? இப்படி ஏற்கனவே கன்னடங்களில் நான் மிரட்டப்பட்டிருக்கிறேன். அப்போ நான் சொன்னேன், அவரோட சிங்களம் எனக்கு தெரியும், நான் அவரோட சாயனோட கதைக்கிறேன். சாயன் சரி சொன்னேன், இப்படி இப்படி வாங்க, இந்த போனேன். அவர்கிட்டும் போனை கொடுத்தேன். உங்களுக்கு போன் தெரியலாது, நீங்கள் போன் என்னட்ட எடு கேட்குறதா இருந்தாலும் நீதிமன்ற உத்தரவில்லாத கேட்க இயலாது. அப்படி இருந்தும் நான் என்னடா எந்த சந்தேகம், என்ற நிம்மதி நிம்மதி நான் நிம்மதியாக இருந்து இந்த வருத்தத்தை மாற்றிட்டு போகணுன்றதுக்காக நான் அந்த போனை கொடுத்தேன். கொடுத்துட்டு அவர் சொல்கிறார், தெரியுமா என்ன செய்வோம்னு. நான் சொன்னேன், உங்களுக்கு யார் முறைப்பாடு செய்த? டிரெக்டர், பணிப்பாளர் ஒருத்தர் தானே இருக்கார், சத்தியமூர்த்தி. வாழ்நாளில் சாகும் வரைக்கும் கிஃப்ட் முள்ளிவாய்க்கால் சாட்சியாக இருந்து அந்த சாட்சியத்தை சொல்ல மறந்த, அந்த உண்மையை மறைத்த, உண்மையை மறைத்ததற்காக கைலஞ்சம் பெற்ற தங்கமுத்து சத்தியமூர்த்தி, இவற்றை அப்பாவை எனக்கு தெரியும். அவர் முறைப்பாடு செய்தார்னு சொன்னாங்க. அப்போ நான் சொன்னேன், அவர் எப்படி எனக்கு முறைப்பாடு செய்யலும், நான் என்ன பிரச்சனை பட்டினான்? அப்போ அவன் சொல்கிறான், உன்னை கொண்டு அரெஸ்ட் பண்ணுவோம்ன்றான். எனக்கு உண்மையாகவே பயம் வந்துட்டு. ஏனென்றால் ஏற்கனவே போலீஸார் நடக்காத விடயங்களுக்காக நான் புலவிட்டனண்டு ரெண்டு கேஸ் கைட்ஸில் இருக்குது. அதை விட சாவச்சேரி விடயங்கள்ல எல்லாம் ட்ரெஸ்பாஸ் நன்கு திட்டமிட்டு பிளான் பண்ணி செய்திருக்கிறாங்க. நான் மினிஸ்டரோட பெர்மிஷனில் தான் மாகாண சபைக்கு போனவன். சமன்குமார பிடி வந்து கேட்க கேட்க அவர் சொல்கிறேன், with I mean with concern of the minister, he is the one call me to come to this place and சத்தம் போடா போகிறார் பிடி. இப்படியெல்லாம் நிலட கேட்க ட்ரெஸ் பாஸ் கேஸை போடுறான். முதல் முறை நான் வந்துட்டேன், ரெண்டாவது முறை மூன்று நாள் உள்ளுக்கு இருக்க வேண்டி வந்துட்டு. ஒன் ஒன் நைன் அடித்தாலே போலீஸ் செய்ய வேண்டிய விஷயம். அதில் மதிப்புக்குரிய எஸ்ஐ காமினி தங்கப்பவுனானவர், அவர் ஒன்றுமே செய்ய இல்லை, பாவம். அவர் தண்டை போன என்னிடத்திலேக்க மூ ஏ பலாத்தேந்தில் மொக்கடது ஆவே வேசிக்க புத்தாண்டு இப்போ யாழ்ப்பாணத்துக்கு எக்ஸ்கொய்யா வந்திருக்கிறவர் தான் அந்த விஷயத்தை சொல்லி என்ன மூ அவரை கொண்டு வான்னு சொல்லி என்ன கைது செய்து அதில் சாவச்சேரி போலீஸில் சென்று செக்யூரிட்டி போயில இருந்தால் நல்ல வெறியில் நிற்கிறேன். அவருக்கு தெரியாது நாங்கள் உள்ளுக்கு போனோம். இது சயந்தனுக்கு தெரியும், கிஷோருக்கு தெரியும். அப்போ இப்படிப்பட்ட விஷயங்களில் நான் எந்த ஒரு தவறும் செய்யலை. எனக்கு தெரியும், நான் கொழும்புல ஒன் ஒன் நைன் அடித்தால் அவங்க எனக்கு தகவல் சொல்லுவாங்க. I don't want to go over there. எனக்கு என்ன சந்தேகம் என்றால், தப்பித்தவறி அர்ஜுனா செத்து போனான் அல்ல அவனுக்கு கொண்டு நடந்துட்டுது, இவங்க கேர்லெஸ்ஸாக இருந்துருவாங்க, அதுக்காகத்தான் நாங்கள் போனான். போலீஸ் எப்பவுமே கேர்லெஸ்ஸாக இருக்கும். பாருங்க, அந்த விஷயத்தை இப்போ சொல்ல நான் விரும்பல. அப்படி போலீஸ் கேர்லெஸ்ஸாக இருக்கிற சம்பவங்கள் பல எனக்கு தெரியும், இருந்ததை நான் அறிஞ்சிருக்கிறேன். என்ற வயசு அறுபத்தஞ்சு. இந்த அனுபவம் இந்த போலீசார் இப்பேற்பட்டவர்கள் என்றதை கதை கதையாக சொல்லுவேன். தொண்ணூற்றி அதாவது எங்கட யுத்த காலம் முழுக்க நான் கொழும்புல இருந்தேன். ஜெயரட்னம் என்றார் வெள்ளவத்த போலீஸுக்குள்ள வச்சு என்ன விரட்டினவர் என்னண்டு தமிழ் செல்வன் ஆளுண்டு. நான் சிரிச்சு போட்டு சொன்னான், தமிழ் செல்வன் சாவகச்சேரி தினேஷ் புதுக்காட்டு சந்தையில் சென்றிருக்கிறவர், நான் அவற்றை ஆள் இல்லை, நீ தவறாக கதைக்கிறா மாறி கதை. அதுக்கு பக்கத்தில் ஸ்டீபனும் ரெண்டு பேரும் இருக்க தான் இதை சொன்னான். அப்போ பிஎம்டபிள்யூ தம்பி என்று சொன்னா தான் கொழும்புல என்ன தெரியும். இப்படியெல்லாம் வாழ்ந்து மரியாதைக்குரியவராக வாழ்ந்து நான் நொதர்ன் ஹாஸ்பிட்டலுக்கு போயிருப்பேன். நான் ஏன் நொதர்ன் ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்? நான் ஒரு சாதாரண வாழ்க்கை தான் வாழ்கிறேன். இது அரசாங்க ஹாஸ்பிட்டல், எங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. நாங்கள் இங்கே இருந்து இந்த எனக்கு அந்த உடைஞ்சு போச்சான்னு பார்க்கறதுக்கு தான் போனான். அங்கே நான் போய் அங்கால பிறகு நித்திர கொள்கிறேன். உமாசங்கர் வர்றார். நான் அப்போ டாக்டர் வந்துட்டாருன்னு எழும்பி வர யூடியூப்பர்ஸ் படம் எடுக்கிறோம்ன்றார். நான் யூடியூப்ப யூடியூப்பில் இன்று வரைக்கும் எந்த ஒரு பதவியும் போடுறே இல்லை, இனிமேல் போடுறோம் தெரியாது. அப்போ இப்படி டோர்ச்சர் பண்ணிக்க நான் பயம் வந்துட்டுது. இப்போ இரவு திட்டமிட்டு, இப்போ ஏற்கனவே கன்னடங்களில் திட்டமிட்டு என்ன உள்ளுக்கு போடுறவங்க தானே, போட்டு என்ன எதுவும் செய்து விட்டாங்க. நாங்கள் குரல் இல்லா மனிதர்களாக தானே, தனிச்சு தானே இருக்கிறோம். அந்த பயத்தில் நான் அன்றைக்கே போய் மயூரன்ட்ட காய்ச்சேன். மயூரன் சொன்னார், ஜேஎம்ஓ ஆறு மணிக்குள்ளே கொண்டு வந்தால் நான் பார்த்து செய்வேன். அப்புறம் போலீஸ் போலீஸ் ஓஎஸ்சி ரஃபிக் ஓஎஸ்சிட்ட ஃபோன் பண்ணேன். அவருடன் ரெண்டு பேர் அனுப்பினார். நான் அவர்கிட்ட ஸ்டேட்மெண்ட் இருந்தால் ஒரு கிளைமும் இல்லைன்னு. பிறகு மெட்ட போலீஸ் ஸ்டேஷனில் நம்பர் எடுத்து சாஜரன்ட்ட கதைச்சு அப்புறம் மெட்ட போலீஸ்காரர் வந்தார், அவரும் ஸ்டேட்மெண்ட் எடுத்தார். நான் சொன்னேன் இப்படி இப்படி தான் பிரச்சனை, என்இஎல்எஃப் அந்த துண்டு தந்தீங்கன்னா நான் கொடுத்துட்டு சைன் பண்ணி போட்டு அவர் சொன்னால் இது ஜேஎம்ஓன்னு போட்டிருக்கு. ஆகவே நான் ஏற்கனவே சொன்னான், நான் தான் விழுந்தேன், நான் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஒரு கிளைமும் இல்லைன்னு. ஆனால் ஜேஎம்ஓவும் போடணும். இது என்ன காரணம்? இந்த மருத்துவர்கள் என் மீது கொண்ட கோபந்தான் காரணம். அப்போ அவர் மயூரனே சொல்கிறார், தேவை இல்லை, போலீஸ் போட்டால் போலீஸ் நீங்களே போகலாம்னு. அப்புறம் போலீஸ்கார்ட்ட கேட்டேன், சரி நான் இதை ஒன்றும் செய்யா போனால் என்ன நடக்கும், மிஸ்ஸிங்கன்னு சொல்லுவோம், நீங்கள் உயிரோடு இருக்கிறீங்கன்னா அப்புறம் அதை விட்டுருவோம். அப்போ நான் திருப்பி உமாசங்கரை கீழே இருக்கிற போய், அதாவது போலீஸ்காரன் பெருட்டேக்க உமாசங்கர் நின்றவர் சொல்கிறான், உன்னை கொண்டு அரெஸ்ட் பண்ண சொல்கிறார். என்ற ஃபோன் பண்ணி பார்க்கணும். அப்போ அந்த உமாசங்கர்கிட்ட சீனியர் ஜூனியர் இருந்தவர். அப்போ அவர் சொன்னார், நான் சொன்னேன், நான் ஒரு ஒரு வெள்ளத்துண்டு தானே கேட்டு நான், இல்லை எங்களுக்கு மருந்தே இல்லைன்னு சொல்கிறார். அப்போதான் எனக்கு தெரியும் அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் அரசு அரசின் கீழே யாழ்ப்பாண வைத்தியசாலை மருந்து இல்லாமல் இருக்கண்டு. அவர் சொல்ற எனக்கு மருந்தே இல்லையண்டு. நான் ஒன்றே ஒரே ஒரு மருந்து தான் தந்துச்சினேன். என்ன என்கிளேவ் யுனிக்ளேவ் என்ற ஒரு மருந்து தந்துச்சினோம். அப்போ உடம்புல உள்ள புண்ணுக்கும் இது போடல. நான் கேட்டுத்தான் அப்புறம் ஆறு இடத்துல புண்ணு இருந்தது, அதுக்கு மருந்து போட்டவன். இதுக்கு பிறகுட்டு நான் போய் அந்த ஜூனியர் சீனியர்கிட்ட போய் சொல்லி நான் சொல்ல, நான் போகிறேன், என்னை மன்னிச்சு கொள்ளுங்கோ ஐயா, நாங்கள் மிஸ்ஸிங்கில் போவோம். நான் என்ன செய்கிறேன், எனக்கு பயமாகவே இருக்கே, வருத்தத்தை விட பயம் கூடிட்டு எனக்கு எதுவும் செய்துட்டு திருப்பி உள்ளே கொண்டு போய் போட்டாங்கண்ணா இந்த நோவோட அப்புறம் எங்கே மாத்துறது? நான் நான் போயிருக்கிறேன். அப்போ என்ன நடந்திருக்குது? இந்த சத்தியமூர்த்தி அவர்கள், எஸ்பி சாமி அவர்கள், அவர்களுக்கு ஒரு மருந்து தேவைப்பட்டிருக்கிறது. அந்த மருந்து அரசு ஆஸ்பத்திரியில் தான் இருந்திருக்குது. அரவிந்தன் என்கின்ற ஹெட் பார்மசிஸ்டை ரூமுக்க வச்சு மிரட்டி இருக்கிறார். ஒரு மணத்தியாலமாக மிரட்டி அவர் I am sorry, நீங்கள் காட்டெழுதி அவர் வார்டில் அட்மிட் பண்ண அந்த கார்டு வந்தால் நான் மருந்து இஷ்யூ பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கார். அதன் பிறகு எஸ்பி சாமி நொதர்ன் ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த வார்டில் அட்மிட் பண்ணப்பட இல்லை. ஆனால் அங்கே கார்டு ஒன்று உருவாக்கப்பட்டிருந்திருக்குது. அந்த கார்டுக்கு மிஸ்டர் அரவிந்தன் அந்த மருந்து இஷ்யூ பண்ணியிருக்கிறார். இந்த விடயம் எனக்கு ஏற்கனவே தெரியும். இவ்வளவு வன்மத்தனமாக நான் ஒரு நோய்வாய்ப்பட்ட சூழ்நிலையில தந்த வன்மத்தை தீர்க்க முனைஞ்ச இந்த சத்தியமூர்த்தி இப்படி எத்தனை ஆயிரம் துண்டுகள் எழுதி மருந்துகள் வெளியில போயிருக்கும். எவ்வளவு லட்சோப லட்ச மருந்துகள் யாழ்ப்பாண பெரிய ஆஸ்பத்திரியிலிருந்து வெளியில போயிருக்கும். இது சம்பந்தமான விசாரணைகளையும் அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் அரசு கவனித்து சரியான புலனாய்வாளர்களை விட்டு இதை மீண்டும் விசாரித்து இந்த மருந்துகள் எப்படி இல்லாமல் போகின்றன. எனக்கு அந்த உங்களுக்கு தெரியும் தான், ஒரு பிங்க் கலர் இதுதான் போடுவோம் நம்ம, என்ன பிளாஸ்டர். அந்த நர்ஸ் சொல்கிறா அது இல்லையாம் தங்கள்கிட்ட, ஒரு வெள்ளை கலர் பிளாஸ்டர். அவவே சொல்கிறா அது உறிஞ்சி விழுந்து போகும்னு. அப்போ ஒரு ஆக்சிடென்ட் what, Ward number twenty four அங்கே காயப்பட்டு பெற எக்கச்சக்கம். அப்படிப்பட்ட வார்டிலேயே அந்த பிங்க் கலர் உள்ள பிளாஸ்டர் இல்லை. அப்போ என்ன நடக்குது? யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் மருந்து இல்லையா? அப்போ சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ மருத்துவர் அவர்களே, நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? யாழ்ப்பாண ஆஸ்பத்திரியில் பிளாஸ்டர் இல்லை, மருந்து இல்லைன்னு டாக்டர் சொல்கிறார், நீங்கள் என்ன செய்கிறீர்கள்? சிரித்து உங்களுடைய முகத்தை பார்த்தாலே மக்கள் எல்லாரும் விருப்பப்படுறார்கள். நீங்கள் அமைச்சரவை பேச்சாளராக வந்தவுடனேயே உங்களுடைய புன் சிரிப்பும் அகத்தின் அழகு முகத்தில் தெரியும். கள்ளங்கபடம் இல்லாத ஒரு நேர்மையான ஒரு கண்ணியமான அமைச்சராக இலங்கை வாழ் மனி இலங்கை வாழ் மக்கள் எல்லாரும் டாக்டர் அமைச்சர் ஹெல்த் மினிஸ்டர் நலிந்த ஜெயதிசவை பார்க்கிறார்கள். அப்பேற்பட்ட ஒரு அன்புள்ளம் கொண்ட நீங்களா யாழ்ப்பாண ஆஸ்பத்திரிக்கு பேதம் பார்த்து பிளாஸ்டர் அனுப்புறியல் இல்லை, மருந்து இல்லைன்னு டாக்டர் சொல்கிறேன். நான் விட்னஸ் தர்றேன். நான் வேணுமெண்டா இது சம்பந்தமாக முறைப்பாடு, இது சம்பந்தமாக விட்னஸ் பண்ண வருவேன். ஆகவே யாழ்ப்பாண ஆஸ்பத்திரிக்கு ஒழுங்கான ஸ்டோர் இல்லை, எந்த மருந்து வைக்கிறதுக்கு ஸ்டோர் இல்லை. மூன்று கோடி ரூபாயில் சுபாஷ் கோட்டலில் இன்வெஸ்ட் பண்ணி அது ஒரு வருஷத்துலேயே அந்த இது போயிட்டு அந்த மூன்று கோடி ரூபாய்க்கு யார் பதில் சொல்றது? ஏகப்பட்ட தமிழர்கள், ஏகப்பட்ட யாழ்ப்பாண தமிழ் மக்கள், பெரும் மக்கள் அள்ளி அள்ளி கொடுக்கிறார்கள் காசு. இது சம்பந்தமான கணக்கு வழக்கு, இது சம்பந்தமாக அனைத்து கணக்குகளையும் சத்தியமூர்த்தி அவர்கள் வச்சிருக்கின்றாரா? ஏகப்பட்ட நபர்கள், ஏகப்பட்ட நண்பர்கள், ஏகப்பட்ட சொந்தங்கள் கதை கதையா சொல்லுது. என்ன நடக்குது? ஆகவே யாழ்ப்பாணத்தில் பிரைபரி கமிஷன் உடனடியாக திறக்கப்பட வேண்டும். மக்கள் தங்களுக்கு தெரிந்த விடயங்களை பிரைபரி கமிஷனுக்கு முறையிட யாழ்ப்பாணத்தில் மிக அவசரமாக பிரைபரி கமிஷனை அன்பு தோழர் அனுரகுமார திசநாயக்காவின் அரசு திறந்து அனைத்து மக்களும் தங்களுடைய ஏக்கங்களை, எதிர்பார்ப்புகளை, தங்களிடம் இருக்கின்ற தகவல்களை, இந்த குற்றவாளிகளை, தவறான மனிதர்களை, கடந்த காலத்தில் எமது மக்களின் உயிரோடு விளையாடிய லஞ்ச பேய்களை அடையாளம் காட்ட பிரைபரி கமிஷனின் யாழ்ப்பாண பிரான்ச் உதவி செய்யும் என கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.